வணக்கம். அதிகாரம் 71 குறிப்பறிதல். பிறர் மனத்தில் இருப்பதை அவர் வாய்விட்டுச் சொல்லாமல் சொல்லாடல் இன்றி அறியும் ஆற்றல் என்பது பொருள்.
குறிப்பறிதல் என்னும் அதிகாரம் திருக்குறளில் இரண்டு உள்ளன. ஒன்று பொருட்பாலில் உள்ள 71வது அதிகாரம் ஆகும். மற்றொன்று காமத்துப்பாலில் உள்ள 110வது அதிகாரம் ஆகும். பொருட்பாலில் உள்ள அதிகாரம் புறத்தை பற்றி பேச, காமத்துப்பாலில் உள்ள அதிகாரம் அகத்தை பற்றி பேசுகிறது. தலைவன் தலைவி குறிப்பறிதல் பற்றி பேசுகிறது.
குறள் எண் 701. கூறாமை நோக்கிக் குறிப்பு அறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையக்கு அணி. ஒருவர் பேசுவதற்கு முன்பே அவர் கருத்தை குறிப்பால் அறிந்து கொள்பவர் கடல் சூழ்ந்த உலகத்திற்கு பெருமை செய்யும் ஓர் அணிகலன் ஆவார். ஆள்பவனுக்கும் அமைச்சனுக்கும் இடையேயான புரிதல் பற்றிய குறிப்பை குறிப்பறிதல் விவரிக்கிறது. குறள் எண் 702. ஐயப் படாஅது அகத்தது உணர்வானைத் தெய்வத்தோடு ஒப்பக் கொளல். ஒருவர் மனத்தில் இருப்பதை, உள்ளத்தில் இருப்பதை ஐயமின்றி அறிய வல்லவன், மன வாசிப்பு செய்ய வல்லவனை தெய்வத்திற்கு ஒப்பாகக் கொள்ள வேண்டும். அவர் மனிதர் என்றாலும் தெய்வத்தோடு ஒப்பர் என்பது பொருள். மனிதருள் மேம்பட்டவர் என்பது குறிப்பு. குறள் எண் 703. குறிப்பின் குறிப்பு உணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல். ஒருவரின் முகத்தை பார்த்தவுடன் அவர் மனக்குறிப்பை அறியும் ஆற்றல் மிக்கவரை எதை கொடுத்தாவது நட்பாக்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர் அரசுக்கு அதன் வளர்ச்சிக்கு மிக்க துணையாவார். பணியாட்களின் தேவையை அறிந்து அவர்களின் குறையை தீர்த்து அரசின் மேன்மைக்கும் தக்கவாறு பயன்படுவர் என்பது பொருள். குறள் எண் 704. குறித்தது கூறாமை கொள்வாரோடு ஏனை உறுப்புஓர் அனையரால் வேறு. உறுப்பு ஓர் ஒன்றாகிய என்பது பொருள். அனையர் ஒப்பர், ஆல் அசைநிலை. தன் முன் நிற்பவர் தன்னிடம் பேசாமல் இருக்கும் பொழுதே அவர் நினைப்பதை அறியும் ஆற்றல் மிக்கவருடன் மற்றவரை ஒப்பிட முடியாது. உறுப்பால் மற்றவரை ஒத்தவர் ஆவார் எனினும் அவர் மற்றவர்களிடமிருந்து வேறானவர்.
குறள் எண் 705. குறிப்பின் குறிப்பு உணரா ஆயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். நெஞ்சம் நினைப்பதை முகம் காட்டும். நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது பொன்மொழி. ஒருவர் எதிரில் நிற்பவர் மனநிலையை அவர் முகக்குறிப்பினால் அறிய இயலாதவர் ஆயின் அவருடைய உறுப்புகளுள் கண்களால் என்ன பயன்?
கண்கள் கண்முன் நிற்பவர் உள்ள குறிப்பை அறியும் ஆற்றல் மிக்கவையாக இருத்தல் வேண்டும் என்பது குறிப்பறிதல் அதிகாரம் காட்டும் குறிப்பறிதலின் சிறப்பு ஆகும். நுண்ணியம் என்பார் அளக்கும்கோல் காணுங்கால் கண் அல்லது இல்லை பிற. நுட்பமான அறிவுடையவரின் அளக்கும் கோல் கண் என வரையறைப்படுத்துகிறது குறள்.
குறள் எண் 706. அடுத்தது காட்டும் பளிங்குபோல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம். குறிப்பு அறிவார் சிறப்பையும் குறிப்பு அறிவார் இயல்பையும் குறிப்பு அறியாதவர் தன்மையையும் எடுத்துச் சொன்ன வள்ளுவர் குறிப்பறியும் கருவியாக, குறிப்பறியும் கண்ணாடியாக முகத்தை காட்டுகிறார். தனக்கு அடுத்து இருக்கும் பொருளை காட்டும் பளிங்கு போல ஒருவன் மனநிலையை அவன் முகம் காட்டிவிடும் என்பது பொருள். குறள் எண் 707. முகத்தின் முதுக்குறைந்தது உண்டோ உவப்பினும் காயினும் தான் முந்துறும். முதுக்குறைதல் அறிவு மிகுதல், உவப்பு மகிழ்ச்சி, காய்தல் சினம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது பொன்மொழி. உள்ளம் நினைப்பதை உரைப்பது முகம். உள்ளம் மகிழ்ச்சியில் நிறைந்தாலும் சினத்தில் பொங்கினாலும் அதை முந்திக் கொண்டு வெளிப்படுத்தி விடுவதில் முகத்தைப் போல அறிவு மிக்கது வேறு எதுவும் இல்லை. குறள் எண் 708. முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்றது உணர்வார் பெறின். முகவாசிப்பு செய்யும் ஒருவர் முன்பு நின்றால் போதும், அவரிடம் எதுவும் சொல்ல வேண்டாம். அவர் அகத்தை மனதை அறியும் ஆற்றல் மிக்கவர் என்பதால் அவர் முன்பு எதுவும் பேச வேண்டாம் என்பது குறிப்பு. குறள் எண் 709. பகைமையும் கேண்மையும் கண் உரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். கண் வழி உரையாடலின்றி கருத்தறிய வல்லவர்கள் ஒருவர் கண்களை பார்த்த அளவில் அவர் நம்முடன் பகைமை உடையவரா நட்பானவரா என்பதை அறிந்து கொள்வார்கள். புற வாழ்விலும் அக வாழ்விலும் கண்மொழி ஒரு தனித்த வாசிப்புக்கு உரியது. மனிதருக்கு ஆகச் சிறந்த குறிப்பறியும் கருவி கண் ஆகும். குறள் எண் 710. நுண்ணியம் என்பார் அளக்கும் கோல் காணுங்கால் கண் அல்லது இல்லை பிற. மனிதருக்கு ஆகச் சிறந்த குறிப்பறியும் கருவி கண். கண் அளக்கும் கோல் ஆகும் யாருக்கு என்பதை வள்ளுவம் தெளிவுறுத்துகிறது. நுட்பமான அறிவுடையவர்களுக்கு பிறர் மனதை அளந்து அறியும் கோலாக, அளவு கோலாக பயன்படும் கருவி கண்ணைத் தவிர வேறொன்றும் இல்லை. நுட்பமுடையவர் என சொல்லிக் கொள்பவரையும் அளக்கும் கோல் எது என ஆராயின் கண்களைத் தவிர வேறொன்றும் இல்லை என்றும் உரை உள்ளது.
அகத்தில் நினைப்பதை அறிந்து கொள்ளும் ஆற்றல் உள்ளவன் தெய்வத்திற்கு ஒப்பாவான். நெஞ்சம் நினைப்பதை முகம் காட்டும். பகைமையும் கேண்மையும் கண் உரைக்கும். முகத்தைக் காட்டிலும் அறிவுடையது ஒன்று இல்லை. முகத்தில் முதுக்குறைந்தது உண்டோ என்பது வினா. கண் ஆகச் சிறந்த அளக்கும் கோல் என குறிப்பறியும் கண்களையும் முகத்தையும் குறிப்பறிவாரின் சிறப்பையும் எடுத்துரைக்கிறது குறிப்பறிதல் என்னும் அதிகாரம்.